இடத்துக்கு நம்மளை தவிர யாரும் வர மாட்டாங்க இதை விட சேஃப்டியான பிளேஸ் வேறு எதுவும் இல்லை இங்க இருந்து நம்ம ரோட்டை பார்க்கணும்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து கிலோமீட்டர் ஆவது போக வேண்டியதான் அதுக்கே கண்ணுதான்

வெயிட் பண்ணு நான் வந்துடுறேன் அழகான என்ன பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதா இந்த கோணி பையருக்கு தூக்கி போடு நான் ஊட்டி விடுறேன் ரொம்ப நல்லா இருக்குல்ல ஆ இங்க யாரும் வர மாட்டாங்க நம்ம மட்டும்தான் நீ எதுக்கும் ஒன் செகண்ட் வாட்டர் குடி வாட்டர் குடி டெல்வரி கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒன்னும் ஆகாது ஐயோ அஞ்சு விஷத்துல எல்லாம் முடிஞ்சிடும் என்ன நம்பு Ei, hey, eilė! ஒரு தடவை இந்த மாதிரி ஆச்சு. உன்ன பொண்ணுன கூட பார்க்க மாட்டேன். இப்ப மட்டும் பொண்ணு மாதிரி பாக்குறியே என்ன? ஏய், உன்ன மாதிரி ஒருத்தி இப்படி பாக்குறதே பெருசு. என்ன மாதிரி ওর திന്നാ? எல்லாம் வேணாம். கண்ட கண்ட அட்ரஸ் எல்லாம் போடாத. இதਾ போட்டுக்கோ. அவ பாறா என்ன எப்படி பாக்குறா? அவளே எதுக்குடா சீன்ன? ம். மொண்ணல்ல. ம். சொல்லு. கம்ப்ளைண்ட் இல்ல. என்ன காணாம போச்சு? சர்வீஸ் ரிவால்வர். அடேய் இங்க சர்வீஸ் ரிவால்வர் காணாம போயிடுச்சாம் எங்க காணாம போச்சு பீச் அங்க நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த பேட்ரோலிங் பண்ணிக்கிட்டு பேட்ரோலிங்கா அம்மா என் ஏரியால நீ எதுக்கு பேட்ரோலிங் பண்ணிட்டு இருக்க இப்ப கம்ப்ளைண்ட் எழுத முடியுமா முடியாது அது இல்லையா

இவன்ட்ட காம்ப்ரமைஸ்க்கு போகணும்னு சொன்ன பாரு அந்த மாதிரி வேலை மறுபடியும் செய்யாதன்னு உனக்கு இப்பவே சொல்லிடுறேன் ஒரு தடவை இந்த சவுண்டை கேளு பயப்படாது பயப்படாது இருக்கேன் நான் சொல்ல காலையில் நடந்த எனக்கு எந்த உனக்கு இந்த விஷயம் சொல்ல மாட்டேன் நான் செங்கல்பட்டு போறேன் சக்தி அந்த அளவுக்கு இல்லை நான் வர வரைக்கும் உன்னை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை நீ ஏதோ எடகுலமா பண்ணிடாத புரிஞ்சுதா பை பாய் பை பை பாய் என்ன சார் நீங்க எங்க வீட்டுல அதுவும் இந்த நேரத்துல என்னால ஏதாவது தப்பு நடந்துருச்சா நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா சொல்லுங்க சார் அது எல்லாமே யூசுஃப்னால தான் நடந்தது ஏன் தப்பு எதுவும் இல்லை சார் நான் சொன்னாலும் கேட்கல சார் ப்ளீஸ் சார் எங்கேயோ தப்பு நடக்குதுன்னு எனக்கு டவுட் வந்துச்சு நீ கிளாரிஃபை பண்ணிட்டேன் தப்பு செஞ்சா பயப்படக்கூடாது பயந்தா தப்பு செய்யக்கூடாது ராஜாவுக்கு ராஜா தான் டா அனா ஒரு பொண்ணு துட்டு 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 ஹலோ ப்ரோ நல்லா இருக்கீங்களா ப்ரோ உனக்கு ப்ரோ யாருடா ப்ரோ அந்த பொண்ணு கிட்டனா பண்ணி தூக்கிட்டு போனோம்ல டே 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 டேடா

உனக்கு என்னதான் வேணும் ப்ரோ பொண்ணோட வேல்யூ ஐம்பது லட்சம்னு சொன்னேன் நாற்பது லட்சம் கொடுத்துரு நான் விட்டுடுறேன் பிடிக்க மட்டும் ட்ரை பண்ணாத ரெண்டு நாள் கழிச்சு ஃபோன் பண்றேன் பேசி முடிச்சுக்கலாம் ஆ வச்சிடறேன் நீங்க அங்க என்ன பண்றீங்க சாப்பிடணும்ல ஒன்னும் அவசியம் இல்லை நீயே ஊட்டி விட்டுரு கட் அவுத்த ஓடி போயிருவான் கட் விடுங்க நான் வெளியில போகணும் ஏய் ஆடுற எதுக்கு போடுறேன் மகாராணி மாதிரி இல்ல நான் ஒரு சாதாரண மனுஷி அதனாலதான் இதுக்கு போகணும் ஏய்! என்ன நீ உனக்கு என்ன ஆ.. ஆ.. இருக்கியா இல்லையா எங்க போற பேஸ் வாஷ் பண்ண போற உள்ள போவாத முதல்ல இருக்கும்

எங்க போயிட்டானா போயிட்டா என்ன நாளைக்கு உங்க ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ண போறேன் டென்ஷன் ஆகாத ரேட் ஊத்துனச்சுனா உங்க ஆளுங்கட்டே உன்னை அனுப்பி வச்சறேன் எங்க ஆளுங்களா ஆ அங்கனா பிரியா ஹாப்பியா என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரீடம் ஹாப்பி

பொண்ணு என்ன அந்த பொண்ணு ஒருவேளை தப்பிச்சு போயிடுச்சா என்ன ஏ பொண்ணு அஜய்யோ தப்பிச்சுதான் போயிட்டு போல இருக்கு ஏ பொண்ணு ஏ எங்க பொண்ணு பொண்ணு ஏய்